அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். சொந்த செலவுல சூன்யம் வச்சுக்கிறது அப்படின்னு கேள்விப்பட்டு இருக்கிறீங்களா? அதுதான் இப்ப பாஜகவிற்குள்ள நடந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில பாஜக வேர்விட்டு வளர்வதற்கு மிக முக்கிய பெரும் பங்காற்றிய சமூகம் அப்படின்னா அது இந்த நாடார் சமூகம் தான். அந்த சமூகத்தை சேர்ந்த பல தலைவர்கள் இந்திய தேசிய அரசியல்ல பல முக்கிய பொறுப்புகள்ல இருந்திருக்கிறாங்க. எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா அன்றைய காலகட்டத்தில் காமராசர் மபொசி தொடங்கி இன்றைக்கு தமிழிசை சவுந்தரராஜன், ஐயா பொன் ராதாகிருஷ்ணன் வரைக்கும் பல முக்கியமான தலைவர்களை நாம பார்த்திருக்கிறோம். அட இவ்வளவு ஏன், தமிழ்நாடு அரசியல்ல தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார், நீதி கட்சியை சேர்ந்த சவுந்தர பாண்டிய நாடார் அப்படின்னு பல முக்கியமான அரசியல் தலைவர்களை அந்த சமூகத்தில் இருந்து இந்த தமிழ் இனம் பெற்று இருக்கிறது. இப்ப அந்த அரசியல் தலைவர்களோட அரசியல் கருத்துக்கள்ல நாம உடன்படுறோம், எதிர்க்கிறோம், முரண்படுறோம் அப்படிங்கறதெல்லாம் வேற விவாதம். ஆனா இந்திய தேசிய அரசியல்லையும் சரி, தமிழ்நாடு அரசியல்லையும் சரி, அந்த சமூகம் என்பது மிக முக்கியமான பங்காற்றிய சமூகம். அப்படிப்பட்ட நாடார் சமூக மக்களை தான் தமிழ்நாடு பாஜக இன்னைக்கு ஒட்டு மொத்தமா பகைச்சுக்கிட்டு இருக்கு. என்ன நடந்தது அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும், நீங்களே எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருப்பீங்க. தமிழ்நாடு பாஜகவில் மிக முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை அதே கட்சியை சேர்ந்த தேசிய தலைவரான அமித்ஷா அவர்கள் சந்திரபாபு நாயுடு ஆந்திராவின் முதல்வராக பதவியேற்றுக் கொள்ளும் விழா மேடையில் வைத்தே பலாயிரக்கணக்கான மக்கள் பார்க்கறாங்க, பல ஊடகங்கள் பார்க்குது அப்படிங்கிற அச்சம் இல்லாம தயக்கம் இல்லாம மிரட்டும் தொனியில் பேசி அவமதிச்சிருக்கிறாரு. அதுவும் எப்படி, அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் மேடை ஏறி மேடையில இருக்கிற எல்லா தலைவர்களுக்கும் வரிசையா வணக்கம் வச்சுக்கிட்டே போறாங்க. அப்படி போறவங்களை இந்தாமாயே இங்க வா அப்படின்னு ஒரு அடிமையை கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டு நாற்காலியில கால் மேல கால் போட்டு உக்காந்துக்கிட்டு அக்கா தமிழிசை சவுந்தரராஜனை நிக்க வச்சு மிரட்டும் தொனியில பேசி அவமதிச்சிருக்கிறாரு அமித்ஷா அவர்கள். அக்கா தமிழிசை சவுந்தரராஜனும் அதையெல்லாம் வாய் மூடி மௌனமா கூனி குறுகி குனிஞ்சு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய திமிர்த்தனம், எவ்வளவு பெரிய ஆணவம். இதுக்கு பேரு தான் ஆரிய சனாதன வைதிக புத்தி அப்படிங்கிறது. இது ஏற்றுக்கொள்ளப்படவே முடியாத ஒரு செயல், மிக மிக தவறான செயல், வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு செயல். அக்கா தமிழிசை சவுந்தரராஜனோட அரசியல் கருத்தை நாம எதிர்க்கிறோம், அவங்க கூட பல விஷயங்கள்ல நாம முரண்படுறோம், அதெல்லாம் வேற விஷயம். ஆனா ஒரு தமிழச்சிய பொது மேடையில வச்சு ஒரு குஜராத்தி அவமதிச்சத ஒரு காலத்திலையும் நம்மால ஏத்துக்கவே முடியாது. இதுல இருந்து நமக்கு ஒரு விஷயம் தெளிவா தெரிய வருதுங்க. அது என்ன அப்படின்னா, அமித்ஷாவிற்கு கொஞ்சம் கூட அரசியல் மாண்பு, பொது நாகரிகம் அப்படின்னா என்னன்னே தெரியாதுங்கிறது இந்த ஒரு நிகழ்வு மூலமா தமிழக மக்களுக்கும் நாடார் சமூக மக்களுக்கும் தெல்ல தெளிவா தெரிய வந்துருச்சு. இப்ப இந்த நிகழ்ச்சியால கோபமடைந்த நாடார் சமூக மக்கள் அமித்ஷா அவர்களையும் அண்ணாமலையையும் பொது மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. இதுல அண்ணாமலை என்னப்பா பண்ணாரு அப்படின்னு நீங்க கேட்கலாம். அவர் தானே போட்டு கொடுத்தது, அவர் தானே இது எல்லாத்துக்கும் ஸ்கெட்ச் போட்டு கொடுத்த முதல் முக்கிய புள்ளியே. நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு, புதுச்சேரி உட்பட எல்லா தொகுதிகள்லையும் தமிழ்நாடு பாஜக மிக கேவலமா தோத்து போயிருச்சு. தோல்விக்கான காரணம் என்ன அப்படின்னு பத்திரிகையாளர்கள் அக்கா தமிழிசை சவுந்தரராஜனை கேட்டாங்க. அதுக்கு அக்காவும் சரியான கூட்டணி அமையல, ஒருவேளை அதிமுக கூட கூட்டணி நீடிச்சிருந்தா 1-2 தொகுதிகள்ல வெற்றி கிடைச்சிருக்கும். அது மட்டும் இல்லாம நான் தமிழ்நாடு பாஜக தலைவரா இருக்கும் போது பாஜகவில் யாராவது சேரணும் அப்படின்னா அதுக்கு ஒரு யார்ட் ஸ்டிக், அதாவது அளவுகோல் வச்சிருந்தேன். இன்னைக்கு அதெல்லாம் இல்லை. அதனால பல சமூக விரோதிகள், ரவுடிகள், பொறுக்கிகள் அப்படின்னு நூற்றுக்கணக்கான சமூக விரோதிகள் தமிழ்நாடு பாஜகவில் இணைஞ்சிருக்கிறாங்க. இதனால கூட பாஜக இவ்வளவு பெரிய தோல்வியை சந்திச்சிருக்கலாம் அப்படின்னு மறைமுகமா சூசகமா ஒரு பதில சொன்னாங்க. அடுத்ததா தமிழ்நாடு பாஜகவை சேர்ந்த கல்யாணராமன், இவரு ரொம்பவும் தீவிரமான இந்துத்துவ அடிப்படைவாதி. இவர் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல இதே கருத்தை தான், அதாவது அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொன்னாங்களோ அதே கருத்தை தான் அவரும் விரிவா பதிவு போட்டார். அதிமுக உடனான கூட்டணி மட்டும் முறியாம இருந்திருந்தா இன்னைக்கு சில பல தொகுதிகளில் நமக்கு வெற்றி கிடைச்சிருக்கும். ஆனா இந்த கூட்டணி முறிவதற்கு தமிழ்நாடு பாஜக தலைமை எடுத்த தவறான முடிவு தான் காரணம் அப்படின்னு பொட்டுல அடிச்ச மாதிரி அழுத்தம் திருத்தமா பதிவு போட்டு இருந்தார். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா தேர்தல் தோல்விக்கு பின்னாடி தமிழ்நாடு பாஜகவை சேர்ந்த பல மூத்த நிர்வாகிகள் அண்ணாமலைக்கு எதிராக பேச தொடங்கிட்டாங்க. அவங்களையெல்லாம் தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற வார் ரூம் ஐடி விங்க வச்சு அவதூறா பேச ஆரம்பிச்சாரு அண்ணாமலை அவர்கள். ஐடி விங்ல இருக்கிறவங்களும் நம்முடைய கட்சி தலைவர்கள் தானே அப்படின்னு கொஞ்சம் கூட பாரபட்சமே பார்க்காம அக்கா தமிழிசை அவர்களை உருவக்கேலி செஞ்சோம், மிக கொடுமையான சொற்களை பயன்படுத்தியும் விமர்சனம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு நாடார் சமூக மக்கள் சும்மா இருப்பாங்களா? அவங்க எல்லாம் சேர்ந்துகிட்டு அண்ணாமலையையும் அண்ணாமலை சார்ந்த சமூகத்தையும் திட்ட தொடங்கி இருக்கிறாங்க. இது எப்படி வந்து முடிஞ்சிருக்கு பாருங்க. அண்ணாமலை தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக தமிழ்நாட்டில் இருக்கின்ற இரண்டு முக்கியமான சமூகங்களுக்கு இடையில ஜாதி சண்டையை வளர்த்து விட்டு இருக்கிறார்.
அது பத்தாது அப்படின்னு மேலிடத்துல அக்கா தமிழிசை சவுந்தரராஜனை பத்தி போட்டு கொடுத்திருக்கிறார். அமித்ஷாவும் அதை நம்பிக்கிட்டு பொது மேடையில வச்சு அக்கா தமிழிசை சவுந்தரராஜனை அவமதிச்சு பேசி இருக்கிறாரு. இதெல்லாம் என்ன அரசியல், என்ன கேவலம் இதெல்லாம். ஒரு நல்ல தலைவன், கண்ணியமான தலைவனா இருந்திருந்தா அண்ணாமலை என்ன செஞ்சிருக்கணும்? தோல்விக்கு பொறுப்பை ஏத்துக்கிட்டு பதவி விலகி இருக்கணும். அப்படி இல்லையா தொண்டர்களை உற்சாகப்படுத்தி கவலைப்படாதீங்க, அடுத்த முறை நாம கண்டிப்பா ஜெயிப்போம், போங்க, போய் தொடர்ந்து வேலையை பாருங்க அப்படின்னு அவங்கள ஊக்கப்படுத்தி பேசி இருக்கணும். அதையெல்லாம் விட்டுட்டு சின்ன பசங்க மாதிரி மிஸ் மிஸ் அவன் என்னை கிள்ளிட்டான், மிஸ் மிஸ் அவன் என் ஜாமெட்ரி பாக்ஸை எடுத்துட்டான் அப்படின்னு டீச்சர் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ற மாதிரி அமித்ஷா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி அக்கா தமிழிசை சவுந்தரராஜனை திட்ட வச்சிருக்கிறாரு. இதெல்லாம் அரசியலா? சின்ன பசங்க பண்ற வேலை. அமித்ஷா கூட அக்கா தமிழிசை சவுந்தரராஜனை இப்படியெல்லாம் நிக்க வச்சு பேசி அவமதிக்கிறார் இல்லையா? எங்க அவரால முடிஞ்சா நிர்மலா சீதாராமனையோ ஜெய்சங்கரையோ இப்படியெல்லாம் நிக்க வச்சு பேசி அவமதிக்க சொல்லுங்க பார்க்கலாம். செய்வாரா? ஒருபோதும் செய்ய மாட்டாரு, வாய்ப்பே கிடையாது. ஏன் தெரியுமா? ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் பிராமணர்கள். வேணும்னா அவங்க ரெண்டு பேரோட காலில் விழுந்து கும்பிடுவாரு, அவங்க காலை கழுவி குடிப்பாரே தவிர ஒருபோதும் அவங்கள அவமதிக்க மாட்டாரு. ஆனா அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் யாரு? அவங்க சூத்திரச்சி, அதுவும் தமிழ் இனத்தை சேர்ந்த சூத்திரச்சி. அதுலயும் குறிப்பா அவங்க வந்து ஒரு பெண், ஒரு பெண்ணை எப்படியெல்லாம் கேவலமா பேசணும் நடத்தணும் அப்படின்னு மனு தர்மத்துல தெளிவா எழுதி வச்சிருக்கு. அந்த மனு தர்ம புத்தகத்தை போற்றி புகழக்கூடிய இந்துத்துவவாதிகளான அமித்ஷா மாதிரியான ஆட்கள் அக்கா தமிழிசை சவுந்தரராஜனை இப்படிதான் அவமதிப்பாங்க. இல்ல நான் தெரியாம தான் கேட்கிறேன், இந்த பாஜகவிற்கு தமிழர்கள் அப்படின்னா ஏன் இவ்வளவு வெறுப்பு எட்டிக்கா மாதிரி கசக்குது? ஒரிசா தேர்தல் பரப்புரையில தமிழர்கள் எல்லோரும் திருடர்கள் அப்படின்னு சித்தரிக்கிற மாதிரி பேசுறாரு ஐயா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். ஒரிசாவை எப்படி ஒரு தமிழன் ஆளலாம் அப்படின்னு இனவெறுப்பு பரப்புரையை கட்டவிழ்த்து விடுறாரு அமித்ஷா அவர்கள். இன்னைக்கு என்ன நிலைமை? 25 ஆண்டு காலம் தொடர்ந்து ஆட்சியில் இருந்த நவீன் பட்நாயக் தோல்வி அடைந்த உடனேயே அந்த தோல்விக்கு பொறுப்பேற்றுக் கொண்டு வி.கே. பாண்டியன் தீவிர அரசியல்ல இருந்தே விலகிட்டாரு. அமித்ஷா ஒரிசாவை எப்படி ஒரு தமிழன் ஆளலாம் அப்படின்னு கேட்கிறாரு. உடனே அதுக்கு ஆமா ஆமா அது சரிதான், அது எப்படி ஒரிசாவை ஒரு தமிழன் ஆளலாம் அப்படின்னு அமித்ஷாவுக்கு ஒத்து ஊதுறாரு இன துரோகியான அண்ணாமலை அவர்கள். இல்லடா, எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. நாம் எல்லோரும் இந்துக்கள், இந்தியா என்பது இந்துக்களின் நாடு, இந்த நாட்டை ஒரு இந்து தான் ஆள வேண்டும் அப்படின்னு சொல்றீங்க. நீங்க சொல்றபடி பார்த்தா வி.கே. பாண்டியன் ஒரு இந்து தான், அவர் ஒரிசாவை ஆண்டா என்ன தப்பு? அங்க மட்டும் அவர் எப்படி தமிழரா மாறிட்டாரு உங்களுக்கு? ஆக ஊருக்கு ஒரு வேஷம், மேடைக்கு ஒரு பேச்சு அப்படின்னு இடத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு பச்சோந்தி அரசியலை தான் இந்த பாஜக செஞ்சுக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுக்கு வந்தா we are all Hindus அப்படின்னு சொல்ல வேண்டியது, ஒரிசாவுக்கு போயிட்டா அவன் தமிழன், அவன் எப்படி இங்க ஆளலாம் அப்படின்னு இன வெறுப்பு பரப்புரைய செய்ய வேண்டியது. சரி, அதை விடுங்க. இப்போது அமைந்திருக்கின்ற அமைச்சரவையில ஒரு தமிழருக்காவது இடம் கொடுத்தீங்களா? அக்கா தமிழிசை சவுந்தரராஜனுக்கு ஒரு அமைச்சர் பதவி கொடுத்திருக்கலாமே. ஆனா தேர்தல்லையே நிக்காத, மக்களையே சந்திக்காத, ஒரு ஓட்டு கூட வாங்காத நிர்மலா சீதாராமனுக்கும் ஜெய்சங்கருக்கும் அமைச்சர் பதவி கொடுத்திருக்கிறாங்க. அப்படி என்ன நிர்மலா சீதாராமனை விடவும் ஜெய்சங்கரை விடவும் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் குறைஞ்சு போயிட்டாங்க? ஒருவேளை அக்கா தமிழிசை சவுந்தரராஜனும் நெத்தியில திருசனம் வச்சுக்கிட்டு மடிசார் கட்டி இருந்தா அமைச்சர் பதவி கொடுத்திருப்பீங்களோ? இதுவும் கூட நாடார் சமூக மக்கள் மத்தியில மிகப்பெரிய விவாதத்தை கிளப்பி விட்டு இருக்கு. ஏண்டா கேலி கிண்டலை சந்திச்சு தேர்தல்ல நின்னு மக்களை சந்திச்சு ஓட்டு வாங்கி தோத்து போய் ஏச்சு பேச்சுக்களை சந்திச்சு உருவ கேலிகளை எல்லாம் தாண்டி வந்து இன்றைக்கு தமிழ்நாடு பாஜகவிற்கு ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி கொடுத்ததில் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு மிக முக்கிய பங்கு இருக்கு. ஐயா பொன் ராதாகிருஷ்ணனுக்கும் மிக முக்கிய பங்கு இருக்கு. அவங்களுக்கெல்லாம் ஒரு அமைச்சர் பதவி கூட தரமாட்டீங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கறாங்க. நியாயமான கேள்விதானே. ஏச்சு பேச்சுக்களை வாங்குறதுக்கு மட்டும் ஒரு தமிழச்சி தேவை, ஆனா அமைச்சர் பதவி அப்படின்னு வந்துட்டா மட்டும் அதை பிராமண பெண்ணுக்கும் ஒரு பிராமண ஜெய்சங்கருக்கும் மட்டும்தான் கொடுப்பாங்களாம். இது எந்த ஒரு நியாயம்டா இது? இந்த படத்தை பாருங்க. இந்தியாவிற்கான 2 பிரதமர்களை உருவாக்கி கிங் மேக்கர் என்று பட்டம் பெற்ற ஐயா கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் இந்திரா காந்தி பக்கத்துல கால் மேல கால் போட்டுக்கிட்டு எவ்வளவு கம்பீரமா இருக்காரு அப்படின்னு பாருங்க. ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை? ஒரு குஜராத்தி முன்னாடி கை கட்டி வாய்ப்பொத்தி கூனி குறுகி குனிஞ்சு நின்னு அவன் திட்டுறதையெல்லாம் வாங்க வேண்டிய நிலைமைக்கு தமிழர்கள் வந்துட்டாங்க. இதுதான் இந்திய தேசிய அரசியல்ல தமிழர்களின் இன்றைய நிலை. ஆனா ஒண்ணு, யாரால தமிழ்நாட்டுல பாஜக வேர் விட்டு வளர்ந்து இன்றைக்கு கொஞ்சம் எப்படி கொஞ்சம் கொஞ்சம் தான் கொஞ்சம் அடையாளப்பட்டிருக்கோ அதே நாடார் சமூக மக்களால இன்னைக்கு பாஜக அழிவை சந்திக்க போகுது. அமித்ஷாவும் அண்ணாமலையும் மட்டும் பொது மன்னிப்பு கேட்கல அப்படின்னா நான் சொன்னது நடந்தே தீரும். எழுதி வச்சுக்கோங்க. விளங்குதா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.